கர்நாடகா அஞ்சு கேரண்டி, இப்போ அஞ்சு கேரண்டில இருந்து நாடு முழுக்க இருபத்தஞ்சு கேரண்டிக்கு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் <laughs> என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்? இது அவங்களுடைய ஒன்னு ஒர்க் அவுட் ஆகாத போது அவங்களுக்கு என்ன தோணும்னா, மக்களுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்கு வேற வேற சிந்தனைகள் தோணும், புது புது விஷயங்களை சேர்க்கறது. அப்புறம் இதனால அவங்க, நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு குழந்தை உங்க கண்ணாடியை எடுத்துக்கிட்டா அதை உடைச்சிருவான்னு உங்களுக்கு தோணும், பயம் இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு பாலை கொண்டாந்து அவனுக்கு காட்டுவீங்க. அவன் என்ன நினைப்பான், கண்ணாடியை விட பால் பெருசுன்னு கண்ணாடியை தூர போட்டுருவான். இவங்க அந்த சைக்காலஜில தான் வேலை செய்யறாங்க. இவங்களுக்கு அது தெரியாது. நாட்டின் மக்கள் ரொம்ப புத்திசாலிங்க, அவங்களுடைய ஆட்டம் எல்லாம் தெரியும்னு. அவங்க அஞ்சு கேரண்டி எடுத்துட்டு வந்தாலும் சரி, இருபத்தஞ்சு கேரண்டி எடுத்துட்டு வந்தாலும் சரி, எழுபத்தஞ்சு கேரண்டி எடுத்துட்டு வந்தாலும் சரி, பேச்சை மாத்தலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம். ஆனா மக்கள் எண்ணம் மாறாது. உங்களுக்கு டிவி மீடியால இடம் கிடைக்கும், பூமியில கிடைக்காது, மக்களுடைய மனசுல கிடைக்காது. ரெண்டாவது, அவங்க எப்படிப்பட்ட கேரண்டிஸ் கொடுத்தாங்கன்னா, ஒரு இடத்துல அவங்க பிரச்சாரம் பண்ணும்போது நட்சத்திரத்தை எண்ணுங்க, ஒன்னு ரெண்டு இந்த மாதிரி பத்து நாளைக்குள்ள இது நடந்துரும்னாங்க. இந்த மாதிரி வெறும் பேச்சை யாரு நம்புவாங்க? அதனால மக்கள் நம்பிக்கையை இழந்துட்டாங்க. அப்புறம் துரதிருஷ்டம் என்னன்னா, அவங்க பொது வாழ்க்கையில அரசியல் தலைவர்கள் வார்த்தையின் சக்தி எந்த அளவுக்கு குறைஞ்சிருச்சுன்னா, எங்க ஆளுங்க ரொம்ப உழைக்க வேண்டியது இருக்குப்பா. நான் அந்த சமூகத்தை சேர்ந்தவன் இல்லப்பா, நான் என்ன சொல்றேனோ அதை செய்வேன். இப்ப அந்த மாதிரி பொய் சொல்றவங்களால எனக்கு பாதிப்பு ஏற்படுது.